முதலாவது தகவல், ஹீரோக்களை புலம்பவிடும் சாய் பல்லவி. இந்த தகவல் தான். குடும்ப பாங்கான நடிகையாக வலம் வரும் சாய் பல்லவியிடம் படத்தில் குளியல் சீன் உள்ளது என்று இயக்குநர்கள் சொன்னால் நீச்சல் உடை அணிந்து நடிக்க மாட்டேன், முழு உடம்பையும் கவர் பண்ணி தான் நடிப்பேன் என்று கண்டிஷன் போடுகிறார் சாய் பல்லவி. அதோடு முத்த காட்சியிலும் நோ டச்சிங், முத்தம் கொடுப்பது போல ஆக்ட் மட்டுமே செய்வேன் என்றும் கண்டிஷனை போடுகிறார் சாய் பல்லவி. அடுத்த தகவல், இளையராஜா குடும்பத்தினுடைய அடுத்த வாரிசு இசையமைப்பாளர் இளையராஜாவை தொடர்ந்து அவரது மகன்கள் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, மகள் பவதாரணி ஆகியோரும் இசைத்துறைக்கு வந்தனர். தற்போது கார்த்திக் ராஜாவின் மகனும் இளையராஜாவின் பேரனுமான யத்தீஸ்வர் ராஜாவும் போறபோக்குல என்ற படத்தில் ஒரு ஆல்பத்துக்கு இசையமைத்திருக்கிறார், பின்னணி பாடியிருக்கிறார். இந்த ஆல்பத்தை ரஜினி, கமல் ஆகியோர் வெளியிட்டிருக்கின்றனர். இதையடுத்து திரைப்படங்களுக்கும் இசையமைக்கவும் தயாராகி வருகிறார் யத்தீஸ்வர் ராஜா. அடுத்த தகவல், இறங்கி அடிக்கும் அனுபமா பரமேஸ்வரன். டிராகன் படத்தில் அனுபமா பரமேஸ்வரன் முக்கியமான வேடத்தில் நடித்த போதும் அந்த படத்தில் நடித்த நடிகையோடு லோகருக்கே பெயர் கிடைத்தது. இதனால் கடும் அப்செட்டான அனுபமா தற்போது பைசன் படத்தை மிகவும் எதிர்பார்க்கிறார். அதோடு இந்த படத்தின் வெற்றி தோல்விக்கு பிறகுதான் புதிய படங்களை கைப்பற்ற வேண்டும் என நினைக்காமல் இப்போதிருந்தே புதிய படங்களுக்கும் கல்லெறிந்து வருகிறார் அனுபமா பரமேஸ்வரன். இதுவரை கோடு போட்டு நடித்து வந்தவர் சமீபத்தில் கிளாமர் ஆல்பம் ஒன்றை வெளியிட்டு இனிமேல் நான் பக்கா கமர்ஷியல் நடிகையாக போகிறேன் என்றும் அறிவித்திருக்கிறார் அனுபமா பரமேஸ்வரன். அடுத்த தகவல், இரத்தக்களரியுடன் ரஜினிகாந்த். ஏற்கனவே ஜெயிலர் படத்தில் இரத்தக்களரியான வேடத்தில் நடித்திருந்த ரஜினிகாந்த் தற்போது அந்த படத்தின் இரண்டாம் பாகத்திலும் அதே இரத்தக்களரியான கெட்டப்பில் தான் படப்பிடிப்பு தளங்களில் காணப்படுகிறார். இந்த படத்திற்கும் கூலி படத்தை போன்று ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து விடுவாரே என்றால் சான்றிதழுக்காக கதையில் காம்ப்ரமைஸ் செய்தால் படம் தோல்வி அடைந்துவிடும். அதனால் சான்றிதழாக ஹிட்டா என்றால் ஹிட் தான் எனக்கு முக்கியம் என்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அடுத்த தகவல், கருப்பு பூனை. மாடு இளைச்சாலும் கொம்பு இளைக்காது என்று சொல்வது போல தான் நடித்த படங்கள் தோல்வியடைந்த போதும் என்னை மையமாக கொண்ட கதைகளில் மட்டுமே நடிப்பேன் என்று அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறார் புயல் காமெடியன். சில மாஜி ஹீரோக்கள் நடிப்பது போன்று கேரக்டர் ரோல்களில் நடிக்க சொன்னால் தடாலடியாக மறுத்து விடுகிறார் புயல் காமெடியன். படவாய்ப்பு இல்லை என்பதற்காக துக்கடா வேடங்களில் ஒருபோதும் நடிக்க மாட்டேன், அப்படி ஒரு எண்ணத்தோடு என்னை தேடி வரும் யாரும் வராதீர்கள் என்று இயக்குநர்களை துரத்தி அடித்து வருகிறார். மகாலத்து நடிகையர் பலரும் சினிமாவில் நடித்து வந்த போதும் தன்னால் மட்டும் தொடர்ந்து படங்களில் நடிக்க முடியவில்லை என்ற ஆதங்கத்தில் இருக்கிறார் மூன்றெழுத்து பூ நடிகை. தன் கணவர் தற்போது இயக்கி வரும் படத்தில் ஒரு அம்மன் பாடலுக்கு நடனமாடியுள்ள பூ நடிகை சமீபத்தில் தன் கிரக தோஷங்களை கழிப்பதற்காக தன் வீட்டில் ஒரு நள்ளிரவில் பூஜை நடத்தியுள்ளார். இந்த பூஜையில் சில மலையாள மாந்திரிகர்களும் பங்கேற்றுள்ளனர். அடுத்தபடியாக மாமன்னன் படத்திற்கு பிறகு அதே பாணியில் வந்த வேடங்களை தவிர்த்து வந்த வடிவேலு தற்போது எதிர்பார்த்தபடி மாறுபட்ட வேடங்கள் கிடைக்காதால் மீண்டும் அதுபோன்ற வேடங்களில் நடிக்க தான் தயாராக இருப்பதாக கூறி வருகிறார். தான் தயாரிக்கும் படங்களில் தானும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார் குஷ்பு. அவ்வளோதாங்க இன்றைய சில தகவல்கள். இந்த ருசிகரமான தகவல்களை கேட்டு ரசித்திருப்பீர்கள் நேயர்களே. மீண்டும் சந்திப்போம்.